Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி சாமிக்கு உடைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து குழம்புக்கு வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொட்டாங்குச்சி வந்து நம்மக்கிட்ட நிறையா வந்துகிட்டே இருக்கும். நம்ம பட் அப்படியே தூக்கி தூக்கி வேஸ்ட்டாக போட்டுருவோம். வேஸ்ட்டாக தூக்கி போடுற கொட்டாங்குச்சியில் இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம இவ்வளோ நாள் வேஸ்ட்டாக தூக்கி போட்டோமேன்னு ஃபீல் பண்ணுவோம். நம்ம இந்த வீடியோவில் ஒரு 12 டிப்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்ட் வரும், அதையும் பாருங்கள். அதுவும் உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கொட்டாங்குச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு மேலே இருக்கிறத எப்படி வந்து நம்ம க்ளீன் பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கிற நைஃப் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதுக்கு மேலே நம்ம இப்போ எப்படி வந்துட்டு நான் சுருண்டுறனோ அந்த மாதிரி சுருண்டுனாவே அதுக்கு மேலே இருக்கிறது எல்லாமே வந்துடும். உங்களுக்கு நல்லா நீட்டாக வேணும் அப்படிங்கும்போது நல்லா கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கிற கல் மேலே நீங்கள் வந்து வச்சு தேய்ச்சிங்கன்னா நல்லாவே வந்துட்டு அப்படி ஷைனிங்காக வர மாதிரி வந்துடும். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ ஓரளவுக்கு மேலே இருக்கிறது போனால் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி வந்து லைட்டாக இது பண்ணிக்கோங்க. அப்படி இந்த மாதிரி நைஃப் வச்சு இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த மாதிரி உப்பு ஷீட்டுன்னு சொல்லிட்டு உப்பு பேப்பர்னு சொல்லிட்டு கடையில் விற்பாங்க. அந்த மாதிரி பேப்பர் கூட இந்த மாதிரி சின்னதாக வந்துட்டு கிழிச்சிட்டு நம்ம அதுக்கு மேலே வந்து தேய்ச்சோம்னா நம்மளுக்கு வந்து நல்லாவே அதுக்கு மேலே இருக்கிறது எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி 3 மெத்தடில் எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். அதுக்கு மேலே இருக்கிறது வந்து நம்ம நீட்டாக வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து போனால் போதும். அதனால நம்ம ஓரளவுக்கு வர மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு வந்துட்டு மேலே இருக்கிறத தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி 3 கண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி 3 கண்ணு இருக்கிற இடத்துல ஒரு இடத்துல மட்டும் ஹோல் அதுவாக விழுந்துருச்சு. நான் அதனால் அப்படியே விட்டுக்கிட்டேன். நீங்கள் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஹோல் ஒரு இடத்துல மட்டும் இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம எக்கெல்லாம் வந்துட்டு வேக வச்சோம்னா அது வந்து சுடு தண்ணியில் இருக்கும் போது நம்மளால் அப்படியே எடுக்க முடியாது, கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி எக்கு ஒரு எக்கை மட்டும் இப்படி அழகாக பிடிச்சோம்னா அந்த ஹோல் வழியாக அந்த நம்ம எடுக்கும் போது தண்ணி வரும் பார்த்திங்களா, அந்த தண்ணி வந்து அப்படியே அதில் வந்துட்டு போயிடும். நம்மளுக்கு நீட்டாக எக்கு மட்டும் நம்மளுக்கு வந்து வரும். அவசரத்துக்கு வந்துட்டு இது பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு வந்துட்டு அவசரத்துக்கு காலையில் அந்த மாதிரி டைமில் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து முட்டைக்கு மேலே இருக்க அந்த ஓடு வந்துட்டு எடுக்கிறதுக்கு ஒரு ஈஸி ட்ரிக் அப்படிங்கிற மாதிரி சும்மா இப்போ வந்து அந்த தேங்காய் வந்து உடச்சதுக்கப்புறம் அந்த அடியும் மேல் பக்கமும் அடி பக்கமும் இருக்கும் பார்த்தீங்களா, உள்ளே வச்சு இந்த மாதிரி இது பண்ணிங்கன்னா நல்லா மேலே இருக்கிறதெல்லாம் உடஞ்சி வந்துடும். நம்மளுக்கு நீட்டாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு இது மாதிரி அகலமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் கொட்டாங்குச்சி. எனக்கு அகலமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா அடியில் ஹோல் இருக்குது. அந்த மாதிரி ஹோல் இல்லாத மாதிரி அகலமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அடி சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் மூடி அந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. அது அடி சைடில் வந்து நம்ம க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். ஒட்டினதுக்கப்புறம் நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு எல்லோ கலரில் ஒரு கலர் வந்து உள்ளே அடிச்சுக்கிட்டேன். ஆனால் நீங்கள் வந்து அடிக்க வேண்டாம், அது வேஸ்ட்டு. நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் கடையில் இந்த பொருள் வாங்கும்போது அதில் அடித்து கொடுத்துருந்தாங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதனால் நான் ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். ஆனால் அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. நீங்கள் வந்து இது மாதிரி ட்ரை பண்ண வேண்டாம். இப்போ ஃபுல்லாக இந்த மாதிரி கலர் பண்ணதுக்கப்புறம் நல்லா காஞ்சி எடுத்தாச்சு. காஞ்சதுக்கப்புறம் இது அந்த மூடியை வந்து நம்ம பேக் சைடில் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். இப்போ ஒட்டினதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ளைனாகவே விட்டுருங்க, அந்த கலர் அடிக்க வேண்டாம். அதுக்கப்புறம் அடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த ஃபுல்லாக வந்துட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ என்ன செஞ்சிட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா உருளி தான் செஞ்சிட்ருக்கோம். அதுக்கு தான் இந்த மாதிரி அகலமாக வந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துட்டோம்னா பார்க்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். அதனால தான் நான் சொன்னேன். இப்போ வந்து நம்ம அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்துட்டு அந்த காம்பை வந்துட்டு பிச்சுட்டு நம்மக்கிட்ட இருக்கிற ஃப்ளவர்ஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம அழகாக வந்துட்டு அதை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம வந்து செலவே இல்லாமல் நம்ம தூக்கி போடுற பொருளை வச்சு அழகான ஒரு உருளி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம் வீட்லேயே. நம்ம அழகாக நம்மளோட வாசப்படியில் வந்து வாசக்காலில் அந்த மாதிரி பக்கத்தில் வந்து நம்ம வைக்கிறதுக்கு அழகாக இருக்கும். இதை சுற்றி நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து உள் பக்கமாக அடித்த பெயிண்ட்டு வெளி பக்கமாக அடிச்சிருந்தா இன்னும் அழகாக இருந்திருக்கும். வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் பேக் சைடில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடியை வச்சு நம்ம வந்து நான் வந்து பெவி பாண்ட் தான் போட்டு இந்த மூடி சுற்றியுமே இந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டி க்ளூ போட்டுக்கலாம். நான் பாருங்கள், பெவி பாண்ட் தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து பேக் சைடில் கரெக்டாக சென்டராக எந்த இடம் வருதுன்னு பார்த்துட்டு மூடியை வந்து நம்ம ஒட்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறலாம். அது கொஞ்சம் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இது ஒரு அடியில் இருக்க மூடி வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி அப்படியே வந்து இந்த கொட்டாங்குச்சி ஆடாமல் நம்மளுக்கு வந்துட்டு ஸ்ட்ரிஃப் ஆகி நின்றுக்கும். இப்போ வந்து இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கேண்டிலை வந்து பற்ற வச்சு நம்ம வந்து கீழே வந்துட்டு டைல்ஸ்லேயோ இல்லை வந்து ஏதாச்சும் ஷெல்ஃப்லேயோ எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்துல வந்துட்டு அதை மெல்ட் ஆகி ஊற்றிட்டு அந்த இடமே ஒரு மாதிரி ஆகிடும். நம்ம மறுபடியும் அதை வந்து க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி கொட்டாங்குச்சிக்குள்ளே வந்து நம்ம இந்த மாதிரி வச்சு விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து அதில் மெல்ட் ஆகி வரதும் பார்த்திங்கன்னா அந்த கொட்டாங்குச்சிக்குள்ளாரையும் ஊற்றிக்கும், நம்மளுக்கு வந்துட்டு க்ளீன் பண்ணுற ஒர்க்கும் இருக்காது. நம்ம அடுத்தடுத்த டைம் வந்து அதுலேயே நிற்க வச்சு நம்ம ஈஸியாக வந்துட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து எந்த இடத்துல ஃப்ளோரில் அந்த மாதிரி எங்கேயாச்சும் வச்சுட்டு க்ளீன் பண்ணுற அவஸ்தையும் இல்லை. கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி சாம்பிராணி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி குட்டி பிளேட் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பிளேட் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சாம்பிராணி வந்து இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து ரெண்டு டைப்பில் இருக்கும்ல, இந்த மாதிரி டைப் ஒன்று, இன்னொரு டைப்பில் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா. அதை வந்து இந்த மாதிரி பற்ற வச்சு நம்ம அப்படியே வந்து சாமி ரூமில் வந்து ஒரு இடத்துல வைக்கும் போது, பிளேட் மேலே அப்படியே வைக்கும் போது நம்மளுக்கு வந்து எல்லாம் எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் அதில் வர டஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து அப்படியே கொட்டிடும். நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி கொட்டாங்குச்சிக்குள்ளே நம்ம வச்சு விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து அதில் கலெக்ட் ஆகிற டஸ்ட்டெல்லாம் கூட நம்மளுக்கு வந்து அதிலே இது பண்ணிக்கும். நம்ம அப்படியே கொண்டு போய் கொட்டிட்டு மறுபடியும் வந்து நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த கொட்டாங்குச்சி சுற்றியுமே நீங்கள் பெயிண்ட் பண்ணி அழகாக உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த விஷயத்துக்கு கூட இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கொட்டாங்குச்சியே இந்த மாதிரி 3 கண் இருக்கிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறத வந்து அந்த 3 சைட்ஸுமே நம்ம வந்து ஹோல் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். அந்த 3 கண் இருக்கிற இடத்துல நம்ம இந்த மாதிரி குத்தினோம்னாவே நம்மளுக்கு ஓரளவுக்கு டக்குன்னு வந்து உடஞ்சிரும். மற்ற பிளேஸில் வந்து ஓட்டை போடுறதுக்கு இது கொஞ்சம் ஈஸியாகவே ஓட்டை போட்டுக்கலாம். அந்த 3 சைட்ஸுமே இருக்கிற மாதிரி நம்ம இந்த மாதிரி கத்தி வச்சு இப்படி மாதிரி திருப்பி திருப்பி எடுத்தோம்னா அந்த ஹோல் வந்து கொஞ்சம் அழகாக பெருசாகிக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரி 3 ஹோல் போட்டு எடுத்ததுக்கப்புறம் இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போன டிப்ஸில் இந்த சாம்பிராணி வந்து நம்ம இது பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த சாம்பிராணிக்கு மேலே இந்த மாதிரி நம்ம வந்து அதோட தேங்காவோட மேல் ஓட்டையே நம்ம வச்சோம்னா தான் அது கரெக்டாக அழகாக ஃபிட் ஆகும். இந்த மாதிரி நம்ம அழகாக இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி 3 ஹோல்லேருந்து நம்மளுக்கு அழகாக வந்து புகை வரும். இதுக்கு மேலே நீங்கள் வந்து கலர் பண்ணி டெக்கரேட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், பார்க்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே வீடு ஃபுல்லாக நம்ம வந்து சாம்பிராணி வந்துட்டு எடுத்துகிட்டு கையில் எடுத்துகிட்டு அப்படியே போய் காமிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி காலண்டரில் வர படத்துக்கு கூட சாமி படம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம வந்து காமிச்சிக்கலாம். நம்மளுக்கு ரொம்பவே ஹேண்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வாட்டர் can வாங்கினோம்னா இந்த அதோட மூடி இந்த மாதிரி அகலமாக கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துகிட்டு அதுக்கு சுற்றியுமே நம்ம இந்த மாதிரி பெவிபாண்ட் போட்டு நம்ம வந்து நல்லாவே வந்து கொட்டாங்குச்சியோட பேக் சைடில் இந்த மாதிரி நம்ம ஒட்டிக்கலாம். இந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த வாட்டர் பாட்டில் மூடியை வந்து ஒட்ட வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் அகலமாக இருக்கிற மூடியை ஒட்டினீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆடாமல் அசையாமல். இது வந்து இதுக்கு எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது ஃபுல்லாக நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம எடுத்துக்கலாம். ஹோல் இல்லாத மாதிரி ஒரு கொட்டாங்குச்சா நீங்கள் வந்து இந்த விஷயத்துக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து இந்த மாதிரி வெளியில் வந்துட்டு நம்ம வச்சுட்டோம்னா இந்த பேர்ட்ஸ்லாம் வந்துட்டு தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேர்ட்ஸ்க்கு தண்ணி வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் அதுக்கு நெல் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு கூட இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி கூட வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி வெளியே வச்சிட்டோம்னா அதுக்கு தேவைப்படும் போது குருவி புறா அந்த மாதிரி வந்து குடிச்சிட்டு போய்க்கும்.
இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 7 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி 3 ஹோல் இருக்க மாதிரி ஆல்ரெடி நம்ம போட்டு வச்சோம் பார்த்தீங்களா, அதையே நான் எடுத்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு ஹோல் இருக்கிற மாதிரி கூட எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஹோல் போட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நூல் வந்துட்டு நம்ம பூ கட்டும் போது அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா. அப்போ வந்து நம்ம கட்டிகிட்டு இருக்கும்போது அது பாட்டுக்கு உருண்டு உருண்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டு சிக்கு விழுகும். அந்த மாதிரி விழுகாமல் இருக்கிறதுக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹோல் வந்து அடியிலேருந்து நூலை வந்து அடியிலேருந்து இப்படி மேல் பக்கமாக இழுத்துட்டு அந்த ஹோல் வழியாக நம்ம வந்து உள்ளே வந்து இந்த மாதிரி நூலை வச்சு விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ தான் இழுத்தாலும் நம்மளுக்கு வந்து வெளியே வரவே வராது, சிக்கு விழுகவும் விழுகாது. இது வந்து மெயினாக இந்த ஆரி ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஏன்னா 2 த்ரெட்டு வச்சு நம்ம வந்து ஆரி ஒர்க் பண்ணுவோம். அந்த மாதிரி டைமில் ரெண்டும் வந்துட்டு மிக்ஸ் ஆகாமல் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு ரெண்டும் கலந்துக்கும். அந்த மாதிரி டைமில் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 8 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அதை வந்து நம்ம இந்த மாதிரி எந்த ஷேப்பில் வருதோ பரவாயில்ல, நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி லைட்டாக உடச்சி விட்டுக்கலாம். ரொம்ப வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணி அடிக்காமல் ஓரளவுக்கு நம்ம அடித்து அந்த மாதிரி உடையுதோ அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ஷேப்பாக வந்துட்டு இருக்கிறத நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நான் மொக்குத்தூள் எடுக்கிறதுக்கு நம்ம வந்து நிறைய வாங்கி வச்சுருப்போம். அதுக்கப்புறம் ஒரு குட்டி டப்பாவில் போட்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிப்போம். பெரிய பாக்ஸ்லேருந்து எடுத்து குட்டி பாக்ஸ்க்கு எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அந்த மாதிரி டைம்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பருப்பு ஐட்டம்லாம் ஏதாவது போட்டு வச்சுருந்தோம்னா அதுக்கு வந்து இது எடுக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் 9 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சியும் அதுக்கு அடியில் வந்து நம்ம எப்பயும் வந்துட்டு இந்த மாதிரி மூடி ஓட்டுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி மூடி ஒட்டி எடுத்துக்கோங்க. இது மூடி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து கொட்டாங்குச்சி நம்ம கையிலேயே பிடிச்சிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, அது பாட்டுக்கு ஒரு இடத்துல நின்றுக்கும். அதனால தான் நம்ம எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடி நம்ம வந்து ஒட்டுறோம். ஒட்டுனதுக்கு அப்புறம் இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி மொக்குத்தூள் வந்து கொட்டி வைக்கிறதுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். போன டிப்ஸில் நம்ம இது பண்ணோம் பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி அழகாக எடுத்து நம்ம வந்து கொட்டிக்கலாம். இதுக்கு தேவைப்படுற கரண்டியோ ஸ்பூனோ நம்ம வந்து தேடிக்கிட்டு இருக்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி கூட நம்ம வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மொக்குதில் வந்து இது நல்லா வந்துட்டு ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்து கோலம் போடும்போது கையிலேயே பிடிச்சிட்டே போடணுன்ற கூட அவசியம் இல்லை. அப்படியே கூட நிற்க வச்சிட்டாலும் நின்றுக்கும். நம்ம வந்து பிடிச்சிட்டு போகிறதுக்கும் நம்ம வந்துட்டு கீழே ஒட்டுனதுனால கொஞ்சம் ஹேண்டியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி பொங்கல் டைமில் ஏதாவது விசேஷ டைமில் நம்ம பெரிய கோலம் போட்டு கலர் அடிக்கிறோங்கிற டைமில் எல்லா கலர் பொடிக்குமே நம்ம வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பாக்ஸ் தேடிட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி கூட நம்ம வந்து அழகாக செஞ்சு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து எல்லா கலர்ஸுமே அதில் போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இது கூட யூஸ் பண்ணலாம், ட்ரை பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் 10 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி எடுத்து நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி உடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கல் யூஸ் பண்ணியோ ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிற பொருளை வச்சு நம்ம இந்த மாதிரி உடைச்சோம்னா நம்மளுக்கு வந்து நல்லாவே உடஞ்சி வந்துடும். நம்ம வந்து இந்த மாதிரி ஓரளவுக்கு குட்டி சைஸில் வர மாதிரி நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணதுக்கப்புறம் இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சாம்பிராணி கரண்டி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து போட்டு நம்ம வந்து வீட்டுக்கு சாம்பிராணி வந்துட்டு காமிக்கிறதுக்கு, இல்லைன்னா குழந்தைங்களுக்கு வந்து நம்ம சாம்பிராணி காமிப்போம் குளிக்க வச்சா அந்த மாதிரி டைமில். இந்த மாதிரி சிட்டி சைடில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி நம்மக்கிட்ட அடுப்பு கறியெல்லாம் கிடைக்காது. அந்த மாதிரி டைமில் நம்ம இது கூட வந்துட்டு வந்து ஒரு கற்பூரத்தை உள்ளே வச்சு அந்த மாதிரி நம்ம பற்ற வச்சு கூட நம்ம இது கறியாக்கி அதுக்கு மேலே சாம்பிராணி பொடியை போட்டு நம்ம வந்துட்டு வீட்டுக்கும் காமிச்சிக்கலாம், நம்ம ஹேருக்கும் காமிச்சிக்கலாம், குழந்தைங்களுக்கும் காமிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 11 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி பேக் சைடில் ஒட்டின மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஒட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பென்க்கு முன்னாடி ஒரு கேப் மாதிரி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, எழுதுகிற இடத்துல, அந்த இடத்துல இருக்கிறதையும் வந்து இந்த மாதிரி சென்டராக பார்த்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் பென்னுக்கு பேக் சைடில் இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் வந்து பென்னோட அந்த பேக் சைடில் வந்துட்டு நம்ம வந்து ஒட்டிக்கலாம். ஹோல் வந்து நம்மளுக்கு வெளியே தெரியிற மாதிரி இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இல்லைன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு ஸ்கெட்ச் மூடி இருக்கும் பார்த்தீங்களா, பசங்களோட ஸ்கெட்ச் மூடி, அந்த ஸ்கெட்சை வந்துட்டு இந்த மாதிரி பெருசாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி குட்டியாக 2 பீஸாக வர மாதிரி கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம 4 பீசஸ்மே நம்ம வந்து ஒட்டியாச்சு. இப்போ வந்து இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஊதுவத்தியில் நம்ம வந்து சாமிக்கிட்ட வந்து சொருகி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஊதுவத்தி சேண்டாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு நீட்டாக வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்கிற பென் கேப்போ அந்த மாதிரி எத்தனை இருக்குதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா க்ளூ போட்டு அப்ளை பண்ணி ஒட்டிட்டு நல்லாவே வந்து ஒன் டே ஃபுல்லாக வந்துட்டு காய விட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு நிற்கிறதுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அழகான ஒரு ஊதுவத்தி ஸ்டாண்ட் வந்து கிடச்சிருச்சு வீட்லேயே. கண்டிப்பாக இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 12 பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம குடுமி இருக்கும் பார்த்திங்களா, அந்த கொட்டாங்குச்சியோட குடுமின்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குட்டியாக வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து இந்த மாதிரி வந்து டிப் பண்ணி நம்ம வந்து தோசை கல்லுக்கு வந்து எண்ணெய் தடவும் பார்த்திங்களா, அந்த மாதிரி எண்ணெய் தடவுறதுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஊர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழை இதோட இது கட் பண்ணி நம்ம தேய்ப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இல்லாத டைமில் கூட நம்ம வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்துட்டு ஈஸியாக எல்லா இடத்துலையும் நம்ம வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சி விட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து இப்படி எடுத்துகிட்டு வரும்போது லீக்கும் ஆகிறதில்ல. நம்ம அந்த இதுலேருந்து தொட்டுட்டு இப்படி வருவோம் பார்த்திங்களா, டிப் பண்ணிவிட்டு அந்த மாதிரி லீக் ஆகிறதும் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு பார்ட் 2வில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.